விசா விதிமுறைகளை மீறி அரசியலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட குமார் குணரட்னத்துக்கு ஒரு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் ஒரு வருட சிறை தண்டனைக்கு பின்னர் விடுதலையான அவர் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தனது எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் விளக்கமளித்தார்.
இப்போ என்னுடைய விசா ரெண்டு மாத ரெண்டு மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு. அப்போ இது வந்து என்னுடைய அந்த இருந்த விசிட் வீசாவே எக்ஸ்டெண்ட் பண்ண ஒரு இது உண்டு. அப்போ இதில் அந்த பிரச்சனையை முற்றுமுழுதாக தீர்வு கண்டு இல்லை. ஏனென்றால் எங்களுடைய போராட்டம் வந்து எங்களுடைய போராட்டத்தில் நோக்கம் வந்து என்னுடைய இந்த அரசியல் உரிமையை காப்பாற்றுறதுக்காக, என்னுடைய பிரஜா உரிமையை எடுக்கிறதுக்காக தான் எங்களுடைய போராட்டம் போராட்டத்தில் நோக்கம் இருந்தது. இப்போ அது அந்த பிரச்சனைக்கு இந்த இன்னமும் ஒரு இதான தீர்வும் கண்டு இல்லை. ஒரு கொள்கை ரீதியாக இப்போ பா பாராளுமன்றத்தில் அமைச்சர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை படி கொள்கை ரீதியாக இதை அவையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க இந்த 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 சந்தர்ப்பத்தில். பட் இன்னமும் அதுக்காக என்ன எந்த மாதிரி நடைமுறை எடு எடுக்க போகிறதுன்ட்டு இன்னமும் அவையில் காட்சி இல்லை. அப்போ எனக்கு இன்னமும் அந்த நீங்கள் தெரியும், ரெண்டாவது பதினஞ்சாம் ஆண்டில் ஜனவரி மாத கடைசியில் அரசாங்கத்தில் எனக்கு எதிராக எடுத்த கருத்து தான் நான் விசிட் விசாவில் வந்து அரசியல் ஈடுபட்டது. அப்போ இப்பயும் நான் விசிட் விசாவில் தான் இருக்கிறேன். அப்போ அதனால் அந்த பிரச்சனை இன்னமும் இருக்குது. அதனால் என்னுடைய அரசியல் விடுதலை இன்னமும் தடை தடை கொண்டு தான் இருக்குது. அதனால் இதுதான் இருக்கிற நிலைமை. அப்போ நாங்கள் இப்போ பார்க்க வேண்டும் என்ன நடக்கிறதுன்ட்டு. மற்றது இப்போ இது வந்து ஒரு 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 அளவுக்கு ஒரு ஒரு ஜனநாயக ரீதியாக ஜனநாயக ரீதியாக எங்களுடைய சகோதர கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்ச ஒரு போராட்டத்தில் ஒரு நாங்கள் கிடைச்ச கிடைச்ச ஒரு ஒரு வெற்றின்னு தான் நான் நினைக்கிறேன். அதென்றாலும் அது ஒரு அளவுக்கு நாங்கள் ஒரு வெற்றி எடுத்திருக்கிறோம். அது என்ன ஏனென்றால் முதல்ல அரசாங்கம் என்னென்ன என்னைய டீபோர்ட் பண்ணதான் அவைகளுடைய திட்டம் இருந்தது. பட் கடைசியில் என்ன என்னுடைய விடுதலை சிறைச்சாலையில் இந்த விடுதலை விட்ட பிறகு அவருக்கு என்னைய போட் டீபோர்ட் பண்ண இயல முடியாத ஒரு நிலைமையாக ஏற்பாட்டிருக்கு. அது இந்த போராட்டத்தால் வந்துடும் நிலைமை. அதனால் நாங்கள் இந்த போராட்டத்தில் நெடுகளும் ஈடுபட வேண்டும். வார ஒரு ரெண்டு மாதம் உள்ள இந்த அரசாங்கம் இந்த பிரச்சனைக்கு எந்த மாதிரி நடைமுறை எடுக்கிறதுன்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதோடு தான் எங்களுடைய எங்களுடைய நடைமுறை என்னென்று நாங்கள் தீர்மானிக்க வேண்டும்.